அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் 5 இல் வாழ்க்கை 50வது குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மீண்டும் சொல்கிறேன், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ நினைப்பவர் வழிமுறை தெரிந்து வாழ்பவன் தெய்வம் ஆவான். இங்கே இதனுடைய சொற்பொருள், வையத்துள் இந்த உலகில் வாழ்வாங்கு வாழ்பவன் இல்லற தர்மத்தின்படி வாழக்கூடியவன், வானுறையும் வானில் வசிக்கக்கூடிய தெய்வத்துள் தெய்வங்களுள் ஒன்றாக வைக்கப்படும், வைத்து எண்ணப்படுவான் என்பதாக அமைகிறது. இதன் பொருள், இந்த உலகில் இல்லற தர்மத்தின்படி வாழ்பவன் வானில் வசிக்கும் தெய்வங்களுள் ஒன்றாக வைத்து எண்ணப்படுவான் என வள்ளுவர் இல் வாழ்க்கையில் கடைசி குறளில் குறிப்பிடுவது மனிதனும் தெய்வம் ஆகலாம் என்னும் பொருள்படுகிறது. வள்ளுவர் இம்மை பலனின் மறுமை பயன் கிடைக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். இந்த இம்மையில் இந்த காலகட்டத்தில் நாம் நல்லது செய்தோம் என்றால் நல்லது நடக்கும். அதில் மேலலோகத்தில் போய் கூட நம்ம தெய்வமாக மாறலாம். அவ்வாறு நன்மை செய்யவில்லை என்றால் என்ன பலன் கிடைக்கும்? மோசமான பலன்தான் கிடைக்கும் என்று ஒரு கதை இருக்கிறது. இல்லற தர்மத்தில் இருந்து வாழ்பவன் இந்த வாழ்க்கை முடிந்த பின் கட்டாயம் மேலுலகம் சென்று அங்குள்ள தேவர்கள் தெய்வங்களோடு இருப்பான் என்பது திண்ணம் என்பதால் அவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமான் சொல்லுகிறார். இப்போ பார்த்தோம்னா ஒரு கதையை உதாரணப்படுத்தலாம். ஒரு வனப்பகுதியை ஒட்டியுள்ள ஒரு சோலைப்பகுதி. அன்பான கணவன் மனைவிக்கு ஒரு 10 வயது மகன் இருந்தான். கணவனுடைய கூலி வேலையில் கிடைக்கும் வருவாயில் மூவரும் உண்டு மகிழ்ந்து வந்தனர். அந்த மனைவியும் தினம் செய்யும் உணவை காக்கை, குருவி, நாய் போன்ற விலங்குகளுக்கு உணவு கொடுத்துவிட்டு அதன் பின்பே அவர்கள் உண்பார்கள். கணவன் மனைவி தன் ஒரே மகன் என்பதால் மிகுந்த அன்புடன் வளர்த்தார்கள். மகனும் தன் தாய் தந்தையரை மிகவும் நேசித்து வந்தான்.
அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடும் அன்போடு உறவாடி தன்னிடம் உள்ளவற்றை தானம் செய்தும் வந்தார்கள். வருடங்கள் சில கடந்தன. தாய் தந்தையர் வயது மூப்படையும் நேரத்தில் கண்களில் நோய் பாதித்து இருவரும் பார்வையை இழந்தார்கள். மகன் வாலிப பிராயமாக இருந்தான். தாய் தந்தையர் அவனை அழைத்து, மகனே, இனிமேல் எங்களால் உழைத்து வருமானம் ஈட்ட முடியாத நிலையில் உள்ளோம். இனிமேல் நீ உழைத்து இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். சரி அம்மா, சரி தந்தையே என கூறி, எந்த ஒரு வேலையும் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் வெளியில் சென்று வேலை தேடினான். பசி அவனை வாட்டியது. ஐயோ பசிக்கிறதே, வீட்டில் தாய் தந்தையர் பசியில் இருப்பார்களே எனவும் வருந்தினான். அது மாலை நேரமாக இருந்ததால் வருந்தி ஒரு பாலத்தில் உட்கார்ந்தான். அந்த நேரத்தில் ஆண்களும் பெண்களுமாக நகைகளை அணிந்து கொண்டு சந்தோஷமாக நடந்து போனார்கள். அதை கண்ட இவன் மேலும் எரிச்சல் அடைந்தான். நேரம் இருட்டியது. ஒரு கூர்மையான கல்லை எடுத்து மேலும் அதை தேய்த்து கூர்மையாக்கி நகை அணிந்து சென்ற ஆணையும் பெண்ணையும் தாக்கினான். அவர்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார்கள். அவர்கள் அணிந்திருந்த மோதிரம் மற்றும் நகைகளை அவசர அவசரமாக திருடினான். திருடிய நகைகளை கொண்டு விற்று பணமாக்கி இரவு கடைகளில் உணவு பொட்டலங்களை வாங்கி வேக வேகமாக வீட்டிற்கு வந்தான். அம்மா, அப்பா, நான் உணவு வாங்கி வந்திருக்கிறேன், வாருங்கள் உணவு அருந்துவதற்கு என தாய் தந்தையரை அன்போடு அழைத்தான். மகன் குரல் கேட்டு தாய் தந்தையர், என் மகனே வந்துட்டியா ஐயா, உணவு கொண்டு வந்தியா ஐயா, பசி உயிர் போகுதப்பா என கூறி மகனிடமிருந்த உணவை வாங்கி வயிறார உண்டு மகிழ்ந்தார்கள். மகனே, நீயும் சாப்பிட்டாயா என்றார்கள். சாப்பிட்டு விட்டேன் தாய் தந்தையரே என கூறி மகிழ்ந்தான். ஒவ்வொரு நாளும் கொலை கொள்ளை செய்து தாய் தந்தைக்கு உணவளித்து வந்தான். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் பக்கத்தில் வசித்த ஒருவருக்கு இந்த செய்தி தெரிந்துவிட்டது. உடனடியாக இளைஞன் வீட்டிற்கு வருவதற்குள் அவனது தாய் தந்தையிடம் சென்று, உங்கள் மகன் அநியாயமாக மனிதர்களை கொன்று கொள்ளையடித்து அந்த பணத்தில் உங்களுக்கு உணவு கொண்டு வந்து தருகிறான். நீங்களும் ஏதும் கண்டுகொள்ளவில்லை. இந்த பாவச் செயல் மறு ஜென்ம பலனை அளித்துவிடும் என்று ஆக்ரோஷமாக சொல்லி சென்றார். அது கேட்ட தாய் தந்தையர் உறைந்து போய் நின்றனர். இறைவனிடம் முறையிட்டனர். அவர்களுக்குள்ளேயே சாபமிட்டனர். ஐயோகோ, அவன் இனிமேல் எங்கள் பிள்ளை இல்லை. அவன் கொண்டு வந்த உணவை உண்ட வயிறு கருகி போய்விடட்டும். உயிரை துடிக்க வைத்து கொள்ளை கொன்ற அவனுக்கு மறுஜென்ம தண்டனை பலன் கிடைக்கட்டும். அவனை பெற்றதால் எங்கள் உடலில் இருந்து உயிர் இருக்கக்கூடாது என்று கதறிவிட்டு உயிரை விட்டனர். வழக்கம்போல் உணவு கொண்டு வந்து தாய் தந்தையை அழைத்தான் அந்த வாலிபன். எந்த பதிலும் இல்லாதது. தாய் தந்தையை தொட்டான். உடல்கள் சரிந்தன. கத்தினான், கதறினான், துடிதுடித்து போய் தானும் உயிரோடு இருக்கக்கூடாது என நினைத்தான். தாய் தந்தையரின் உடலை ஒரு குழிக்குள் போட்டு மூடினான். பெரிய பாவம் செய்த உணர்வு அவனுக்கு ஏற்பட்டதால் ஆழம் மிகுந்த ஆற்றின் நடுவில் சென்று தான் உயிர் விடுகிறேன் என கூறி நீருக்குள் மூழ்கினான். சிறிது நேரத்தில் மேல் மட்டத்தில் இருந்த தண்ணீர் குறைந்தது. முழங்கால் தண்ணீரில் நின்று அவனது உருவத்தை பார்த்தான். பெரிய தாடி, தலை முடி என காடாக வளர்ந்திருந்தது. உடல் முழுவதும் பாம்புகள் ஊர்ந்தன. நீரை விட்டு வெளியே வந்த அவனை பக்கத்தில் வரவிடாது வெறுத்தனர். நஞ்சுக்களை சுமந்து திரிந்தான். நல்லது செய்தால் ஜென்ம பலன் நல்லதாக இருக்கும். பாவங்களை செய்தால் அதே ஜென்ம பலன் மோசமானதாக இருக்கும் என்பதை இக்கதை மூலம் வள்ளுவரின் குறள் வாக்கை போற்றி நடப்போம். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.